அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி ரிஷப ராசி. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசி ரிஷப ராசி. உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன். பொதுவாகவே வந்து பாருங்கள், ரிஷபராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சுபருடைய ராசி தான் இந்த ரிஷபராசி. அதாவது சுபகிரகத்தோட ராசி ரிஷபராசி. உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன். அடுத்தவங்ககிட்ட நல்லா பேசுவீங்க, குடும்பத்தை நல்லா கவனிச்சுக்குவீங்க, குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே கரெக்டாக பார்த்து பண்ணுவீங்க. இதெல்லாமே இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டான கேரக்டர். நல்லவங்களாக இருப்பாங்க. ஏன்னா உங்கள் ராசி சின்ன மாடு. இப்போ மாடு ஒரு இடத்துல விட்டோன்னா கரெக்டாக வீட்டுக்கு வரும். அதே மாதிரி தான் குடும்பத்தை நல்லா கவனிச்சுக்குவாங்க. நீட்டாக பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் நீட்டாக இருப்பாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, பர்ஃப்யூம் போடுவாங்க, அந்த வாசனை திரவியங்கள், இந்த கலை மீது ஆர்வம், கலைத்துறை மேலே ஆர்வம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வந்து பாருங்கள், சுக்கிரனுடைய ராசிங்கிறதுனால அது நல்ல ஒரு ராசி. ரிஷபராசிங்கிறது ஒரு அருமையான ராசி. அதில் 3 நட்சத்திரம் வரும். ரிஷபராசியில் வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரம் வரும். அது என்ன நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க பாருங்கள். நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி கேரக்டர் மாறும். ஒரு சில பேரை பாருங்கள், ரிஷபராசி பார்த்திங்கன்னா rohini நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் பாருங்கள், அம்மா மேலே அதிகமாக பாசமாக இருப்பாங்க. பொதுவாகவே ரிஷபராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா தந்தையை விட தாய் மீது தான் அவங்களுக்கு அதிகமாக பாசம் இருக்கும். நல்ல ஒரு அருமையான ராசிங்க, நல்லவங்களாக இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு இல்லாமல் இருக்கவங்களுக்கு கூட கொடுத்து உதவி பண்ணக்கூடிய ராசி தான் இந்த ரிஷபராசி. சுக்கிரனால இது பார்த்திங்கன்னா சொகுசுக்கு உண்டான கிரகம். கலை மீது, அதனால தான் சொன்னேன், கலை மீது ஆர்வம், அந்த கலைத்துறை மீது ஆர்வம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலைகளை கற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணும், நல்ல ஒரு அமைப்பில் இருக்கணுங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து கெடக்கூடாது. ஏன்னா ராசிநாதன் சுக்கிரன். அந்த ராசி அதிபதி கெட்டு போயிட்டாருன்னா உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், மனசு கெட்டு போகும், ஒரு தெளிவான நிலையில் இருக்க முடியாது, குழப்பங்கள் எப்பவும் குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் கெடவே கூடாது. ராசி அதிபதி நல்லா இருக்கணும், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணுங்கள், சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ஜென்ம ராசியிலே குரு இருக்கார். உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியிலே குரு இருக்காங்க. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்கார்.
உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர நிலையில் இருக்கார். அவர் நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வக்ர நிவர்த்தி ஆவார். நவம்பர் 15 வரைக்கும் சனி வக்ர நிலையில் இருப்பார். அதுக்கப்புறம் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு, சரிங்களா? 10ல் சனி இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். 11ல் ராகு இருக்கிறது உங்களுக்கு அருமையான ஒரு அமைப்பு. 5ல் கேது இருந்து சின்ன சின்ன தடங்கள் பண்ணிகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு இப்போ குரு பார்வை இருக்கிறனால அதுவும் அந்த தடங்களெல்லாம் விலகிடும் உங்களுக்கு. அப்போ இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு இந்த 2024 இந்த வருடமே உங்களுக்கு அற்புதமான வருடமாக உங்களுக்கு இருக்கும். ராசியில் ஒரு ஒளி கிரகம், ஒரு வெளிச்சத்துக்கு உண்டான கிரகம் குரு. பூமியை விட பெரிய கிரகம். அந்த கிரகம் உங்கள் ராசியில் இருக்கார். அப்போ இந்த வருடம் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். குழப்பம் இல்லாமல் தெளிவாக செயல்பட போகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு வெளிச்சம் உங்கள் மேலே இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கும், நினச்சதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. உங்களோட ஆசைகள், உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த வருடம் நிறைவேறும். ராசியில் குரு இருக்கிறது பாருங்கள், தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் இந்த வருடம். ராசியில் இருக்க குரு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த வருடம் காதல் திருமணம் நிறைவேறும். வீட்டில் பெற்றோரோட சம்மதம், பர்மிஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க, நாங்கள் நிறைய வரேன்னு பார்த்துட்டாங்க சார், எவ்வளோ பார்த்துட்டோம், எதுவும் செட் ஆக மாட்டேங்குது, நாங்கள் பார்க்குறோம், பார்த்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆயிடுது, ஆனால் எங்களுக்கு தடங்களாக இருக்குது, அப்படியே பெண்டிங்காகவே போயிட்டுருக்கு, இழுத்துகிட்டே போயிட்டுருக்கு, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த வருடம் நல்ல வருடமாக உங்களுக்கு இருக்குங்க. திருமணம் நடக்கக்கூடிய நல்ல ஒரு வருடம். ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 5ங்கிறது காதல் குறிக்கிற இடம், 7ங்கிறது திருமணம். அப்போ காதல் திருமணமும் நிறைவேறும். உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் பட்டிருக்கீங்களா, நீங்கள் வெளியே வரேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா, அது உங்களுக்கு நிறைவேறும் இந்த மாதம், இந்த வருடம், சரிங்களா? குரு உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், பாகிஸ்தானம் 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தை பார்க்குறதுனால அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமே இல்லைங்க சார், அடுத்தவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் லக் அடிக்குது, எங்களுக்கு லக்கே கிடைக்கல, எதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை மேலே பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு, ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை, வாழ்க்கை ரொம்ப போராட்டமாக போயிட்டுருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த வருடம் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டம் கிடைக்குங்க, கவலையப்படாதீங்க. ஒரு சில பேருக்கு தந்தை வழி பூர்வீக சொத்து, இந்த பூர்வீக சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா? அது கூட இந்த வருடம் உங்களுக்கு விலக போகுது. உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை விலகி, பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி, பூர்வீக சொத்து உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஜாஸ்தி அதிகமாகவே இருக்குது. தெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு, அதே மாதிரி ஆன்மீக வழிபாடு, ஒரு டூர் போகிறது, ஒரு சுற்றுலா போகிறது, தீர்த்த யாத்திரைக்கு இப்போ பார்த்திங்கன்னா இந்த காசி, கயா, இந்த ராமேஸ்வரம் இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் இந்த வருடம். சரிங்களா? தடங்கள் இருக்காது. அதாவது தூர பிரயாணங்களுக்கு உங்களுக்கு தடங்கள் இருக்காது. நினச்ச ஊருக்கு நினச்ச நாட்டுக்கு உங்களால் போக முடியும். ஏன்னா குருவோட பார்வை 9ஆம் இடத்து மேலே விழுகிறதுனால அதுவும் நல்ல ஒரு அமைப்பு. 11ல் ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாருங்கள், அந்நிய நபர்கள் மூலமாக உதவி, அந்நிய நபர்கள் மூலமாக லாபங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வருஷம். 5ல் இருக்க கேது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடங்கள் பண்ணிகிட்டு இருந்தால் கூட அந்த குருவோட பார்வை இந்த தடங்கள் இல்லாமல், தடங்கள் இருந்தால் கூட அந்த தடங்களை வந்து சரி செஞ்சிடும் குரு. அப்புறம் நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூர்வீ சொத்து கைக்கு வந்துடும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும் கண்டிப்பாக இந்த வருஷம். நல்ல ஒரு வருடம். 10ல் சனி இருக்கார். 10ல் சனி இருக்கிறதால பாருங்கள், உங்கள் ராசிக்கு யார் அவர் 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி, அவர் 10ல் இருந்து வக்ரமாக இருக்கார். நவம்பர் மாதம் 15 வரைக்கும் உங்களுக்கு வக்ர நிலையில் தான் இருப்பார். அப்போ வேகமாக செயல்படுறதுனால, சனி ஸ்பீடாக செயல்படுறதுனால இந்த வருடம் பாருங்கள் தொழில் வேகமாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும். மந்தமாக போயிட்டுருக்குங்க சார், வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, பணப்பற்றாக்குறை இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, முன்னேற்றமே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம், எவ்வளோ பணத்தை முதலீடு போட்டாலும் அது விரயமாக போகுது, நஷ்டமாக போகுது, இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த வருடம் நல்ல வருடமாக இருக்கும். தொழில் நல்ல ஒரு பிக்கப், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? வளர்ச்சி இருக்குங்க, அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. பணப்புழக்கம் உங்களுக்கு இந்த வருஷம் அதிகமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை உங்களுக்கு இந்த வருஷம் பணப்பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. கேஷ் ஃப்ளோ, மணி ஃப்ளோ உங்களுக்கு கை கண்டிப்பாக பணப்புழக்கத்தோடு தான் இருக்க போகிறீங்க. சரிங்களா? பேங்க் அக்கௌண்ட்டில் சுத்தமாக பணமே இல்லைங்க சார், ஜீரோவாக இருக்குது, செலவு தான் அதிகமாக போயிட்டுருக்கு, வரவுக்கு மீறி செலவு போகுது, எப்படி போகுதுன்னே தெரியல, வர்றது அப்படியே போயிடுது, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட பணத்தை சேர்த்தி வைக்கக்கூடிய நல்ல ஒரு வருடம், நல்ல ஒரு காலகட்டமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா 11ல் ராகு இருக்கார். இப்போ பணத்தை கொடுக்குறாரு, லாபத்தை கொடுக்குறாருன்னு அர்த்தம். இப்போ சேர்த்தி வைப்பீங்க. 11ங்கிறது லாபம், 12ங்கிறது விரயம். இப்போ இந்த இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த வருடம் நல்லா இருக்க போகிறீங்க. கவலையே படாதீங்க. நல்ல ஒரு வருடம். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிரும். வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிரும். இடம் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வருடம். சரிங்களா? வேலையில் இடமாற்றமாக இருந்தாலும் சரி, தொழிலில் இடமாற்றமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு கிடச்சிரும். பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் ஒரு ஒளி கிரகம், ஒரு வெளிச்சத்துக்கு உண்டான கிரகம் உங்கள் ராசியில் இருக்குது. 11ல் ராகு இருக்கார், 10ல் சனி இருக்கார். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க உங்களுக்கு. இந்த வருடம் நல்ல வருடமாக ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, நீங்கள் என்ன வயசில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ரிஷபராசினா ஒரே மாதிரி நடந்துடாது. சரிங்களா? அது ஒரு சில பேருக்கு தெரியறதில்ல. ரிஷபராசினா பொது பலனாக பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துரும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது தப்பு, அது தவறான ஒரு விஷயமா இருக்கும், தவறான ஒரு விஷயம். சரிங்களா? அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும், சில அனுபவங்கள் கிடைக்கும்.
உங்களோட கர்மா என்ன, உங்கள் தலையெழுத்து என்ன, உங்கள் விதி என்ன, உங்கள் விதி எப்படி போயிட்டுருக்கு, நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, இனி உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் விஷயமே இருக்குது. தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ ஜெயிப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ சாதிச்சு காமிப்பீங்க, எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.